கைலாஷ் சத்யார்த்தி 1954ல மத்திய பிரதேஷ்ல இருக்க Vidisha-ங்கிற ஒரு சின்ன ஊர்ல பிறந்தவர். அவரு ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்தவர். சின்ன வயசுல இருந்தே ஏழைகளுக்கு நடக்கிற அநியாயத்தை பார்த்து மனசு கஷ்டப்படுவாரு. ஏழை பசங்க படிக்காம இருக்கிறத பார்த்து ஏன் இப்படின்னு யோசிப்பாரு. ஆனா ஒரு நாள் அவர் மனச திருப்பி போட்ட ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு நாள் கைலாஷ் சத்யார்த்தி அவர் ஸ்கூல் வெளியில நின்னுட்டு இருந்தாரு. அப்போ அவருக்கு ஒரு சின்ன பையன் கண்ணுல பட்டான். அந்த பையனுக்கு வயசு ஒரு 6-7 இருக்கும். அவன் கிழிஞ்ச சட்டையோட கையில செருப்பு தைக்கிற கருவியை வச்சு ஒரு செருப்பு தைக்கிற கடையில உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருந்தான். அவனுடைய கண்ணு ரொம்ப சோகமா இருந்துச்சு. இத பார்த்த கைலாஷோட மனசு ரொம்ப உருகிடுச்சு. இவன் இந்த வயசுல ஸ்கூல் படிக்க வேண்டியது தானே, ஏன் இங்க வேலை பார்க்கறான்னு சொல்லி அவருடைய மனசு கேள்வி கேட்டுச்சு. அவரு அந்த பையன் கிட்ட போய், ஏண்டா நீ ஏன் ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு அந்த பையன் பயந்த மாதிரி சொன்னான், அண்ணா எங்க வீட்டுல காசு இல்ல, நான் வேலை செஞ்சாதான் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். அந்த வார்த்தை கைலாஷ் சத்யார்த்தியோட மனச ரொம்ப பாதிச்சுது. ஆனா அதை விட பெரிய ஷாக் அவருக்கு அந்த பையனோட அப்பாவை பார்த்தப்போ. அவரு பக்கத்துல உட்கார்ந்து தான் பையன் வேலை செய்யறத சாதாரணமா பார்த்துக்கிட்டு இருந்தாரு. கைலாஷ் அவர்கிட்ட, ஏன் உங்க பையனை நீங்க ஸ்கூலுக்கு அனுப்பல அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அந்த அப்பா சொன்ன பதில் இன்னும் இவருக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. தம்பி, எங்க குடும்பத்துக்கு படிப்பு எழுதப்படல, இதுதான் எங்க விதி அப்படின்னு சொன்னார் அவரு. விதின்னு அவர் சொன்ன ஒரு வார்த்தை கைலாஷோட மனசை ரொம்ப பாதிச்சு அவர் மனசுக்குள்ள ஒரு தீர்மானம் வந்துச்சு. இல்ல, இது விதி இல்ல, இது அநியாயம், இத மாத்தணும். அந்த சின்ன பையனோட முகம், சோகமான கண்ணு கைலாஷ ஒரு போராளியா மாத்திடுச்சு. அந்த ஒரு நிமிஷத்துல அவரு குழந்தைகளுடைய உரிமைக்காக வாழ்க்கை முழுக்க போராடணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இந்த ஒரு சம்பவம் கைலாஷ் சத்யார்த்தியோட வாழ்க்கைய ஒரு புது பாதையில திருப்பிடுச்சு. அந்த சின்ன பையனுடைய முகத்தை அவர் மறக்கவே இல்லை. பின்னாடி அவர் இன்ஜினியரிங் படிப்பை முடிச்சுட்டு டீச்சர் வேலையை விட்டுட்டு குழந்தைகளை மீட்கிற பணியை ஆரம்பிச்சாரு. ஒரு இந்திய சமூக போராளியா மாறி குழந்தைகளை வேலைக்கு அனுப்புறது, கஷ்டப்படுத்துறது, கடத்துறது போன்ற விஷயங்களுக்கு எதிராக போராடுறாரு. 1980ஸ்ல Bachpan Bachao Andolan-னு ஒரு அமைப்பை ஆரம்பிச்சு 1,38,000 குழந்தைகளை அடிமை வேலைகள்ல இருந்து மீட்டாரு. குளோபல் மார்ச் அகைன்ஸ்ட் சைல்ட் லேபர்னு உலக அளவுல ஒரு பெரிய இயக்கத்தை தலைமையா நடத்தினாரு. 2014ல Malala யூசப்சாயோட சேர்ந்து குழந்தைங்களுக்கு படிப்பு உரிமை கிடைக்கணும்ன்றதுக்காக போராடினதுக்கு நோபல் பீஸ் பிரைஸ் வாங்கினாரு. அவரோட கைலாஷ் சத்யார்த்தி சில்ட்ரன்ஸ் ஃபவுண்டேஷன் இப்பவும் உலகம் பூரா குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கைக்காக உழைக்குது. அந்த ஒரு சின்ன பையனோட கதை உலகம் ஃபுல்லா கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு உதவுற ஒரு பெரிய புரட்சிக்கு தொடக்கமா மாறிடுச்சு.